அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.
मारे जले
ஒத்தி அமௌண்ட் வந்து பத்து லட்சம்.
हाँ वही
வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த டைப்பில் வரும். ஹால் ரெண்டு ஹால் இருக்குது.
हाँ।
பாத்ரூம் மூணு பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும்.
दस दिन लग कर बात लौड़ा दुई दिन हो गए कै दिन मनाए सत्ताईस नो
மாட்டுத்தாவணிக்கு அஞ்சு கிலோமீட்ரு வரும். பெரியாருக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு வரும் தபால் தந்தி நகர்லேருந்து. வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு நீட்டான வீடு, தனி வீடு, கார் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.